தேனியில் தெருவில் சுற்றித் திரியும் நாய்களால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து நாயை கயிறு கட்டி ஊர்வலமாக அழைத்து சென்று பேரூராட்சி அலுவலகத்தில் நூதன முறையில் சிவசேனா கட்சியினர் கோரிக்கை வைத்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களால் சாலையில் செல்லும் சிறுவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக தொடர்ந்து பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்தனர். அதிலும் இரவு நேரங்களில் சாலைகளில் நாய்களின் தொல்லை அதிகம் இருப்பதால் பொதுமக்கள் தனியாக நடந்து செல்ல முடியாமல் இருப்பதாகவும் பைக்கில் செல்வோரும் விபத்தில் சிக்கும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் சாலையில் சுற்றித் திரியும் நாய்களை பேரூராட்சி நிர்வாகம் பிடித்து செல்ல வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனாலும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் கடந்த சில நாட்களாக சுமார் 10க்கும் மேற்பட்டோர் நாய் கடித்ததால் பாதிக்கப்பட்டு இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் தெருவில் சுற்றித் திரியும் நாயை கயிறு கட்டி பேரூராட்சி அலுவலகத்திற்கு அழைத்து வந்து நூதன முறையில் கோரிக்கை வைத்தனர். அதன் பின்னர் சிவசேனா கட்சியினரிடம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
ஒரு நாள் 2 நாள்ல இருங்க, நான் எல்லாம் பிடிச்சி அதுக்கு ஆன்டிபயோட்டிக் வேக்சினேஷன் எல்லாம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறோம்.
ஏன்னா முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி பூரா கருத்தடை பண்ணி அந்த பகுதியிலே வந்து விடுவாங்க.
நல்லா இருக்குன்றத சுத்தி சுத்திக்கிட்டு.
இனப்பெருக்கம் வந்து ஆகாது.
தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களை பேரூராட்சி நிர்வாகம் பிடித்து அதற்கு தடுப்பூசி செலுத்தி பராமரிக்க வேண்டும் என சிவசேனா கட்சியினர் கோரிக்கை வைத்தனர்.
3 நாளைக்கு வந்துருவோம், டாக்டர் வந்துருவாரு, ரெடி பண்ணி ஒன்றா பதிவு.
வந்து இன்னைக்கோட இல்லாமல் தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அது வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து பிரச்சனை.
பண்ணிடுவோம்.
இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.